Can you hear me call out your name? Lately you're in same
Hello,
I can feel the heat, it's you alright. Where you coming to in
Hello friends, welcome to my channel. இது செம்பாவின் வீடு, நான் உங்கள் செம்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ கிட்சன் வாஸ்து பற்றி. நம்மளோட கிச்சன் எந்த திசையில் இருக்கணும், நம்மளோட கிச்சன் பொருள்கள்லாம் எந்தெந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் எந்த டைரக்ஷனில் அமைக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு திசையில் தான் கிச்சன் இருக்கணும். ஓகே, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு சைடு, அதாவது நம்ம தென்கிழக்கு அப்படின்னா South East கார்னரில் கிச்சன் அமையணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோடக்கு அக்னி, நம்ம நெருப்பு, நம்ம சமைக்கிறது நெருப்பு இல்லையா, தென்கிழக்கு மூலைன்றது அக்னி மூலை. அப்போது அது வந்து நெருப்புக்கு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறப்போ அது அந்த சைடு தான் அமையணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே கிச்சனை வந்து நார்த் சைடோ North East சைடோ நம்ம அமைக்கக்கூடாது. அப்படி அமைச்சிங்க அப்படின்னா மென்டல் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா South வெஸ்ட்டும் நம்ம அமைக்கக்கூடாது. அதாவது அந்த சைடு அமைச்சோம் அப்படின்னா மனக்கசப்புகள், குடும்பத்துக்குள்ளார மனக்கசப்புகள் அதிகமாகும். So best direction for kitchen only south east corner. Okay, next என்ன tips அப்படின்னா பெஸ்ட் டைரக்ஷன் ஃபார் குக்கிங். நம்ம எந்த சைடு குக்கிங் பண்ணணும், நம்மளோட ஸ்டவ் எந்த சைடு இருக்கணும் அப்படின்னா எப்பயுமே நம்மளோட ஸ்டவ் பார்த்தீங்கன்னா South East கார்னரில் தான், அந்த கிச்சனுக்குள்ளார South East கார்னரில் ஸ்டவ் எப்பயும் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமைக்கிறதும் ஈஸ்ட் பார்த்து நின்று சமைக்கிற மாதிரி நம்ம ஸ்டவ்வை அரேஞ்ச் பண்ணிக்கணும்.
Next tip, water storage. நம்ம குடிக்கிற தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணுவோம் இல்லையா, அது எந்த திசையில் வைக்கணும்? நம்மளோட ஸ்டோரேஜ் பண்ணுற தண்ணி, ஃபில்ட்ரு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, RO filter அந்த மாதிரிலாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, அது எந்த சைடு இருக்கணும் அப்படின்னா North East கார்னரில் இருக்கணும். வடகிழக்கு மூலை, அங்கே தான் நம்மளோட ஸ்டோரேஜ், வாட்டர் ஸ்டோரேஜ் எல்லாம் அங்கே தான் வைக்கணும். Next sink and tap. Sink எப்பயுமே நம்மளுக்கு நார்த் ஈஸ்டில் தான் இருக்கணும். கார்னரில், நார்த் ஈஸ்ட் கார்னரில் சிங்க்கு அமையணும். Next tip, storage place. Storage place அப்படின்னா நம்மளோட கிராசரி ஐட்டம்ஸு, நம்ம அரிசி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, மளிகை ஜாமான்ங்க அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எந்த சைடு அமையணும் அப்படின்னா South வெஸ்ட் அந்த சைடு அமையணும். நம்ம கிச்சனோட South வெஸ்ட் சைடு இருக்கணும். இல்லைன்னா South சைடு மட்டும் இருக்கலாம். South ஈஸ்ட் வெஸ்ட் கார்னரில், இல்லைன்னா South சைடு, இல்லைன்னா வெஸ்ட் சைடு அந்த மாதிரி இடத்துல இருக்கலாம். Next
ம்.
place of fridge. Fridge எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா South வெஸ்ட் கார்னரில், கிச்சனோட South வெஸ்ட் கார்னரில் வைக்கணும். தென்மேற்கு சைடு கார்னரில், தென்மேற்கு மூலையில் ஃப்ரிட்ஜு இருக்கணும்.
ஸ்டார்ட்.
அடுத்து முக்கியமான டிப் என்னன்னா, நம்மளோட ஸ்டவ்வும் சிங்க் ஏரியாவும் ரொம்ப பக்கம் பக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா சிங்க் ஏரியாவில் டேப்பும் அங்கே தண்ணி வர ஏரியாவும் ஸ்டவ் வந்து நெருப்புனால இருக்குது, நெருப்பு இருக்குது ஸ்டவ்வில். ஸோ அது ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா நீர் நெருப்பு ரெண்டுமே எதிர்வினைகள். ஸோ அது ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா Kitchen எங்கே அமையணும், பொருள்கள்லாம் எங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் நம்ம சொந்த வீடாக இருந்தால் நம்ம அதை மாற்றி அமைச்சிக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அது Kitchen எப்படி இருக்கோ அப்படி தான் நம்ம போய் அங்கே பொருட்களையும் வைக்க முடியும். Kitchen எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம சமைக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற வாஸ்து தோஷம் இருக்கிற வீடுகளை நம்ம தோஷம் இல்லாமல் ஆக்கிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 வழிகள் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நம்மளோட நிலப்படி இருக்கு இல்லையா, என்ட்ரன்ஸு, வீட்டுக்கு என்ட்ரன்ஸு, அதை நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துட்டு அந்த சைஸுக்கு துளசி மாலை வாங்கி மாட்டணும். முதல் நாள் காலையில் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எடுத்து மாட்டணும். அதே மாதிரி வெத்தலையை மாலை கட்டி அதே சைஸுக்கு மாலை கட்டி வாயில் படியில் நிலப்படியில் மாட்டி வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த நாள் அதை ரெண்டையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் 3 அலாக்கு தண்ணி ஊற்றி அதில் அந்த வெத்தலை மாலையையும் துளசி மாலையையும் போட்டு ஒரு ஈவினிங் ஃபுல்லாக வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த துளசி மாலையையும் வெத்தலையையும் எடுத்துட்டு அந்த தண்ணியை வீடு பூரா தெளிச்சிருங்க. இப்படி செய்கிறப்ப நம்மளோட வாஸ்து தோஷம்லாம் ஒரு 25 days or 30 டேஸில் எல்லா வாஸ்து தோஷமும் நம்மளை விட்டு விலகிடும். அந்த மாலை துளசி மாலையையும் வெத்தலை மாலையையும் ஓடுற தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. இது ஒரு pariharam. இன்னொரு pariharam என்னன்னா, வலம்புரி சங்கு அப்படின்னு விற்கும். நீங்கள் கோயிலுங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே கடைவீதி இருந்துச்சுன்னா அங்கே கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த வலம்புரி சங்கை சாமி படத்தாண்ட வச்சுட்டு அதில் அரிசியோ பருப்போ உப்போ டெய்லி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு வரணும். அது நீங்கள் ஃபுல்லாக எப்பயுமே வருஷம் பூரா பண்ணலாம், ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வச்சுட்டு மொதல் நாள் வைக்கிறத அடுத்த நாள் இங்கே வீட்டுக்கு எடுத்து சமைச்சுக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது pariharam என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே வாசலில் என்ட்ரன்ஸில் ஒரு தண்ணியில் நிறைய பூவெல்லாம் போட்டு எப்பயுமே வச்சோம் அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப எந்த ஒரு துர்சக்தி அதெல்லாம் வந்து உள்ளே நுழையாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு கண்ணாடி மாட்டிருங்க. அப்போ நம்மளுக்கு இருக்கிற தோஷம் எல்லாமே விலகிடும். அவ்வளோதான் வியூவர்ஸ், இதை தான் நான் உங்களுக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன், எனக்கு தெரிஞ்ச வாஸ்து டிப்ஸை. Okay friends, thank you.